சகோதரர் விஜயோட இயக்கத்தில் இணைகிறாரு. அதோடைய அவருடைய தனிப்பட்ட விருப்பம், உரிமை, அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியும். அது பலமாக பலவீனமாங்கிறது அது நீங்கள் நீங்கள் அடுத்த தேர்தல் வருது, அந்த தவெக அந்த இயக்கம் பெறுகின்ற மக்களுடைய வாக்குகளாக இருக்கட்டும், வெற்றிகள், அதை வச்சு நம்ம சொல்ல முடியும். தமிழகத்தில் இரண்டாம் பெரிய சக்தியாக வரணுங்கிறது பாஜகவுடைய ஆசை. எங்களுடைய இயக்கத்தோடைய விருப்பம் என்னென்னா எங்கள் சின்னத்தில் நிற்கணுங்கிறது. அதுவே என்னென்னா கூட்டணி தலைமை கூட நம்ம எங்கள் இயக்க தலைவர் பேசுவாங்க, சுமூகமான ஒரு முடிவு கிடைக்கும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இந்த தொடக்கக்கல்வி மின்சாரத்துறை அதையும் கொஞ்சம் விரைந்து இணைக்கிறாங்க.
அது கண்டிப்பாக அது இரண்டு துறை மாத்திரம், நீங்கள் தொடக்க கல்வியும் மின்சாரத்துறை மாத்திரம், அந்த ரெண்டு துறை மாத்திரம் இணைக்காமல் இருக்கிறாங்க. அதையும் நம்மளுடைய தூத்துக்குடி மாவட்டத்துடன் நாம் இணைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை அந்த துறை சார்ந்த அமைச்சரிடம் அடுத்து நான் ஏற்கனவே நான் அதுக்குண்டான கடிதத்தை நான் அடிச்சிட்டனால கண்டிப்பாக அமைச்சர் நேரில் சந்தித்து அதையும் நான் கொடுத்துருவேன். அது கண்டிப்பாக அது அதுவும் நிறைவேறுங்கிற நம்பிக்கை இருக்குது.
தவெகவில் செங்கோட்டையன் இணைகிறார், அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? எப்படி இருக்கு அரசியல் நிலவரம் நினைக்கிறீங்க?
இது நீங்கள் அவருடைய அண்ணன் செங்கோட்டையன் அவர் எடுத்த முடிவு. அதிமுக என்ற ஒரு இயக்கத்திலிருந்து அவர் வெளியே வெளியேறி இன்று சகோதரர் விஜயோட இயக்கத்தில் இணைகிறாரு. அதோடைய அவருடைய தனிப்பட்ட விருப்பம், உரிமை, அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியும்.
அதனால பலம் நினைக்கிறீங்களா தவெகவுக்கு? இல்லை.
பலம் அது பலமாக பலவீனமாங்கிறது அது நீங்கள் நீங்கள் அடுத்த தேர்தல் வருது, அந்த தவெக அந்த இயக்கம் பெறுகின்ற மக்களுடைய வாக்குகளாக இருக்கட்டும், வெற்றிகள், அதை வச்சு நம்ம சொல்ல முடியும். நம்ம
இல்லை, அதிமுக துண்டாடுவது பாஜக அப்படிங்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்கு. அதுவும் இந்த பாஜகவுடைய வேலை தான் இருக்குன்னு திருமாவளவன் சொல்றாங்க வந்து.
இல்லை, அதில் வந்து என்னென்னா நீங்கள் அதிமுகவை பலவீனப்படுத்தி தமிழகத்தில் இரண்டாம் பெரிய சக்தியாக வரணுங்கிறது பாஜகவுடைய ஆசை. அது இன்றல்ல நேற்றல்ல, தொடர்ந்து இன்றைக்கு அவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அதிமுகவை பிளவுபடுத்தி, அது பிளவுபடுத்திட்டாங்க, ஏற்கனவே பண்ணாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் எடப்பாடி இன்னைக்கு அதிமுகவுடைய தலைவராக இருக்கிறாரு. இருந்தாலும் அதிமுக பலவீனப்பட்டு அதற்கு பதிலாக ஒரு மாற்று சக்தியாக பாஜக வர வேண்டும் என்கிறது அந்த இயக்கத்தோடைய இது. அதனால இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். நம்ம அதில் மாற்று கருத்தே கிடையாது.
இன்னைக்கு திமுக கூட்டணி இருக்கீங்க. நீங்க எப்படி தேர்தல் தேர்தல் தனிச்சு உங்க சின்னத்துல நிற்க வரீங்களா, இல்லை உதயசன் நிற்பீங்களா, இல்லை எவ்வளவு சீட்டு கேட்க வாய்ப்பு இருக்கு?
இல்லை, நீங்கள் சீட்டு பொறுத்த வரைக்கும் அதை நான் முடிவெடுக்க முடியாது. இயக்க தலைமை, கூட்டணி தலைமை மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதியோட அவங்க பேசி முடிவெடுப்பாங்க. சின்னம் பொறுத்த வரைக்கும் என்னன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு இயக்கத்துடைய அடையாளம் அது, அதோடைய கொடியும் சின்னம் தான். அதன் பொறுத்த வரைக்கும் என்னன்னா எங்களுடைய இயக்கத்தோடைய விருப்பம் என்னென்னா எங்கள் சின்னத்தில் நிற்கணுங்கிறது. அதுவே என்னென்னா கூட்டணி தலைமை கூட நம்ம எங்கள் இயக்க தலைவர் பேசுவாங்க, சுமூகமான ஒரு முடிவு கிடைக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
கோயில்பட்டியில் மதிமுக நிற்கிறது தொண்டர்கள் ஆசையா இருக்கு, மக்கள் விருப்பமா இருக்கு, அது நிறைவேற்றப்படுமா?
நீங்கள் தொண்டர்களுடைய ஆசை, நீங்கள் அதை வந்து இங்கே இருக்கிற நிர்வாகிகள் தலைமைக்கு அவங்க பரிந்துரை பண்ணுவாங்க, தலைமை அது ஒரு முடிவெடுப்பாங்க. நீங்கள் ஒவ்வொரு இடத்துல இருக்க கட்சிக்காரங்க இங்கே நம்ம சீட்டு வாங்கன்னு நினைப்பாங்க. அதான் அதுக்கு அந்த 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 மாவட்ட அந்த இந்த தொகுதியை சார்ந்த இயக்க நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் அவர் வந்து தலைமைக்கு சொல்லுவாங்க. இனியும் வந்து அதெல்லாம் அதுக்குண்டான பேச்சுவார்த்தை எதுவும் ஆரம்பிக்கலை. நீங்கள் சொல்கிற மாதிரி இனி நாளாக இனி கொஞ்சம் அதுக்குண்டான நேரம் வரும்போது உண்மையிலே இந்த பகுதியை சார்ந்த மதிமுக நிர்வாகிகள் அப்படி ஒரு விருப்பம் தெரிவித்தாங்கன்னா கண்டிப்பாக அது தலைமை அதை பரிசீலனை பண்ணுவோம்.
இப்போ எஸ்ஏஆருக்கு ஆதரவு கொடுத்த முதல்ல எடப்பாடி பழனிசாமி நெல் ஈரப்பதத்துக்கும் சரி, மெட்ரோ திட்டத்துக்கும் முதல்வர் எந்த ஒரு ஆதரவும் கொடுக்கல அப்படின்னு சிஎம் குற்றச்சாட்டு இருக்காங்க.
இல்லை, எஸ்ஐஆருக்கு வந்து தமிழகத்தில் இருக்கிற அனைத்து ஜனநாயக சக்திகளும் எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்க. எஸ்ஐஆர் ஏன் எதிர்க்கிறோம் அதையும் நான் சொல்லிடுறேன் பலமுறை. எஸ்ஐஆர் நாங்கள் எதிர்க்கல. எஸ்ஐஆர் எப்படி அதை அமல்படுத்துகிறாங்க? எஸ்ஐஆர் கடந்த காலத்துலேயே நடந்திருக்கு. ஆனால் அது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மூணு வருஷங்கிறதுல அதை நடத்துவாங்க. அதாவது பேர் இன்டென்சிவ் ரிவிஷன், அது சிறப்பு தீவிர திருத்தம். அது வந்து நீங்கள் ஒரு மாதத்துலேயோ ரெண்டு மாதத்துலையோ முடிக்க முடியாது. இப்போ இப்படி ஒரு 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 கால நெருக்கடியில் இதை செய்யும் பொழுது அது என்ன நோக்கத்துக்காக இந்த எஸ்ஐஆர் இருக்குது? தகுதியான வாக்காளர்கள் அதில் அந்த வாக்காளர் பட்டியல் இடம் பெறணும், தகுதி இல்லாத வாக்காளர்கள் அதில் இருக்கக்கூடாது அப்படி நோக்கம். இப்படி ஒரு ஒரு நெருக்கடியான ஒரு இதில் பண்ணும்போது கண்டிப்பாக அது நோக்கம் நிறைவேறாது. இதில் என்னென்ன குறிப்பாக சொல்லணும்னா, இந்த B L Os, booth level booth level officers, தேர்தல் இந்த இந்த இதில் ஈடுபடுற அதிகாரிகள் பொறுத்த வரைக்கும் அவங்களே பல பேர் மன அழுத்தத்துக்கு உள்ளாகி கிட்டத்தட்ட இது வரைக்கும் பதினாறு பேர் இறந்துருக்காங்க இந்தியா முழுவதும். நீங்கள் வெஸ்ட் பெங்கால்லையும் சரி, குஜராத்லேயும் சரி, இங்கே உத்தரப்பிரதேசில், நம்ம தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பதினாறுக்கும் மேற்பட்ட அதிகாரி இந்த மாதிரி இதில் ஈடுபட்டிருக்க அரசு அதிகாரிகள் இறந்துருக்கிறாங்க. கடுமையான கடுமையான மன உளைச்சலுக்கு அஞ்சு மணி வரைக்கும் ஆறு மணி வரைக்கும் அவங்க அலுவலக வேலைகளை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த நீங்கள் தேர்தல் இந்த படிவங்களை எடுத்துகிட்டு கொண்டு போய் ஜனங்கிட்ட கொடுக்குற செய்யறது, அதுவுமே இத்தனை நாள் ஒரு மாதத்துக்குள்ளே முடிக்கணும்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நூறு இரநூறு ஃபார்ம்னாச்சும் அவங்க நிரப்பி அவங்க கொடுக்கணும். அவங்க இதில் பல்வேறு அந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகி அதிகாரிகள் நீங்கள் சில சில வாரங்களுக்கு முன்பு வருவாய்த்துறை அதிகாரிகள் நாங்கள் இதில் நாங்கள் நாங்கள் பண்ண முடியாதுன்னு சொல்லி அவங்க எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இருந்த போதிலும் என்னென்னா, இன்னைக்கு இருக்கிற தேர்தல் ஆணையத்தோட இதுபடி சரி நம்ம செஞ்சு கொடுக்குறோங்கிற ஒரு வேறு நிர்பந்தத்தில் அவங்க செய்கிறாங்க. இதில் இதில் எந்த நோக்கத்துக்காக அந்த எஸ்ஐஆர் இருக்கோ அது நோக்கம் நிறைவேற போகிறது இல்லை. அது இல்லாமல் இருக்கிற வருவாய்த்துறை அதிகாரிகள் இருக்கட்டும், இல்லாட்டி அங்கன்வாடியில் இருக்கிறவங்க வேலை செய்கிறவங்க பணிபுரிவங்களா இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், பல பேர் இதில் ஈடுபட்டு இருக்கிற பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் பொறுத்த வரைக்கும் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆயிருக்கிறாங்க. அவங்கள பற்றி நீங்கள் நினைக்கணும். நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஒரு மாதம் இது அப்படியே தொடராக போகுது. அடுத்து இந்த நாலாம் தேதிக்குள்ளே கொடுத்தாகணும், அதுக்கப்புறம் சரி பார்க்கணும், செய்யணும். இது ஒரு ஒரு எப்படி இதை அமல்படுத்துகிறாங்கிறதோ அதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். அதிமுக பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, இந்த எஸ்ஐஆர் முயற்சிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதுவும் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் மெட்ரோ ரயில் பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய அவங்க அவங்க சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி வானதி சீனிவாசன் அவங்க அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் அதிமுக பாஜக ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் வந்து மெட்ரோ ரயில் திட்டத்தை மதுரையிலையோ கோவையிலையோ நாங்கள் நிறைவேற்றுவோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா பிற கட்சிகள் ஆண்டா நீங்கள் நாங்கள் கொடுக்க மாட்டீங்களா? அதுலேயே அவங்களுடைய அரசியல் காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இதை நான் அன்னைக்கு கிட்டத்தட்ட போன வாரமே நான் சொல்லியிருந்தேன் நான். அதான் இது என்னன்னா, நீங்கள் இதெல்லாம் வந்து அவர் அண்ணன் எடப்பாடி வந்து சொல்லணும். அவர் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் எதிர்கட்சி தலைவர் உட்கார்ந்துருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவர் எதிர்கட்சி தலைவரை செயல்படலாம். ஆனால் இது போன்ற விஷயங்கள்ல தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக, தமிழ்நாட்டு நலனுக்காக அவருடைய கூட்டணி இயக்கமான பாஜகவோட அவருடைய கட் அவருடைய கருத்துக்கள் தமிழ்நாட்டுக்கு ஆதரவான கருத்துக்களை வந்து அவர் சொல்லணும். தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு நலனுக்கு புறம்பாக செயல்படும் போது அது யாராக இருந்தாலும், கூட்டணி கட்சி இயக்கமாக இருந்தாலும் சரி, அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பாஜகவிடம் இதை வலியுறுத்த வேண்டும் தான் நான் சொல்லுவேன்.